தீபாவளி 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 நான் தானே.
எஸ், தீபாவளி பண்டிகை எல்லாரும் உற்சாகமா வந்து கொண்டாட தயாராகிட்டாங்க.
ஆமா,
புது ட்ரெஸ் எடுத்தாச்சு, பட்டாசுகள் வாங்கியாச்சு.
ஊருக்கு கிளம்பியாச்சு.
அதான் திங்கக்கிழமை காலையில எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டு பட்டாசு வெடிக்க வேண்டியதான் வந்து பாக்கி.
பாக்கி
எல்லாரும் ரொம்ப சேஃபா பட்டாசு வெடிச்சு தீபாவளி வந்து கொண்டாடணும்.
ஆஃப்கோர்ஸ் மற்றவங்களுக்கும் பாதிப்பு வரக்கூடாது.
ஆமா, என்னன்னா நேத்தே பிரதர் கரெக்டா பாயிண்ட் பிடிச்சிங்க நீங்க.
ம் ம்
நேத்தே சென்னையில என்னன்னா மொத்த தமிழ்நாட்டுக்கு 2 மணி நேரம் தான் அலோவ் பண்ணிருக்காங்க தமிழக அரசு.
ஆமா ஆமா.
ஆனா நேத்தே தெருவுல எல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்
நம்ம ஏதோ போயிட்டு இருக்கோம், வெடிச்சுக்கிறோம், தடுமாறுது பைக்கு.
நீ தீபாவளி அன்னைக்கு தானே 2 மணி நேரம் நீங்க மற்ற நேரத்துல ஏதாவது டைமிங் சொன்னீங்களா? கிடையாது. அதனால நாங்க இஷ்டத்துக்கு வெடிப்போம்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
அது எங்க தப்பு கிடையாது, உங்க தப்பு அப்படிங்கிறாங்களா?
எஸ்.
சரி, அதனால நீங்களும் பாதுகாப்பா வெடிங்க, போற வரவங்க யாருக்கும் தொந்தரவு இல்லாம வந்து வெடிங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திக்குள்ள போயிடலாமா?
ம் ஆமா, அதேதான். போயிடலாம் bro.
Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் Venkatesh.
ஆனா வருண பகவான் அது கொஞ்சம் அனுமதிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மழை பெய்யுங்கிறது வந்து வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா, குறிப்பா வந்து அன்னைக்கு ஏதோ புயல் உருவாகிறதுக்கான சூழ்நிலை எல்லாம் இருக்கு அப்படின்றாங்க. இந்த அந்தமான் கடல் பகுதியில ஒட்டி ஒரு தென்கிழக்குல பகுதியில வந்து புயல் உருவாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புயல் உருவாகும் அப்படின்றது உறுதியா தெரியல, ஆனா மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ மிதமானது முதல் கனமழை வரைக்கும் பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முழுசா, சென்னையில கம்மியா தான் இருக்கும், ஆனா தென் மாவட்டங்கள்ல குறிப்பா எல்லா மாவட்டங்கள்லயும் அன்னைக்கு மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இருக்குங்கிறாங்க. சென்னைக்கு இன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு பிரதர்.
ஆமா,
பாருங்களேன், ஜெமினி எல்லாம் சரியான அடி. இப்ப கூட டைமிங் மிஸ் ஆயிடக்கூடாதுன்ட்டு அந்த மழையிலேயே வந்து ஆபீஸ்க்கு வந்துட்டேன் நானு.
பாத்தீங்களா? இவ்வளவு நேரம் எல்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க ட்ரெஸ்ஸோட டிசைன் தான் அப்படி கலர் கலரா இருக்குன்னு நினைச்சிட்டு, ஆக்சுவலி ஒரு மலையில் நனைஞ்சிட்டு வந்திருக்காரு.
அதேதான் ஓரமா நின்றுக்கலாம், பட் 7 மணிக்கு பப்ளிஷ் ஆகாதுல்ல, அதனால வேகமா வந்துட்டேன் நானு.
கடமை உணர்ச்சிங்க.
ஆனா என்னன்னா மேயர் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு வீடியோ பேசிருக்காங்க, அதுவுமே பயங்கர வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
அடாடா. ஆமா. ம்
இதோ பாருங்க,
ம்
வந்து இப்போ 10 சென்டிமீட்டர் ரெயின் பெய்யுது அப்படின்னும் போது அந்த ட்ரெயின் கொஞ்சம் ஸ்லோவாகும். வந்து இப்போ 10 சென்டிமீட்டர் ரெயின் பெய்யுது அப்படின்னும் போது அந்த ட்ரெயின் கொஞ்சம் ஸ்லோவாகும்.
பாத்துட்டீங்களா?
ம்
மழை பெய்யுதுங்கிறது வந்து வேர்டு, ரெயின் பெய்யுதுங்கிறது ஒரு எமோஷன்.
வேர்டு. ம் இது
உடன்பிறப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க இவ்வளவு தூரம் நீங்க டீட்டெயில் ஆராயக்கூடாது, ரசிக்கணும், எவ்வளவு நல்லா சொல்றாங்க அதை பாருங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
அதே மாதிரிதான் ஸ்கூல்ல ஒரு பையன் அப்படிதான் சொன்னான், எவ்வளோ மார்க் அப்படின்னு கேட்டதுக்கு 93 அப்படின்னா. அந்த மாதிரி ரெயின் பெய்யுது அப்படிங்கிறது ஒரு இதைதான் வந்து அண்ணாமலை சொல்றாப்புல. ஏன் தமிழை வந்து அழிக்க நினைக்கிறாங்க, இந்திய திணிக்கிறாங்கன்னு பேசுறீங்க, மேயர் பேசுறத போய் கேளுங்க, ரெயின் பெய்யுது மழை பெய்யுது அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க அப்படின்றாரு அவரு.
ஆமா, 10 சென்டிமீட்டர் பெஞ்சுதுன்னா அப்படின்னு வேற சொல்றாங்க, கதையெல்லாம் சொல்றாங்க.
மேயர் மழை அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. மதுரை கிழக்கு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் பி மூர்த்தி அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர் தொகுதியில வந்து மழை பெஞ்சதுல வந்து ஒரு ஏரியா ஃபுல்லா அப்படி தண்ணியில முங்கிருக்கு. இந்த நல்ல வடிகால்கள்லாம் தூராம அந்த மண்ணா இருக்கிறதுனால வந்து தண்ணி அப்படியே தேங்கி இருக்கு போல. நடவடிக்கை எடுக்கல, நம்ம மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ண இவரும் வந்து என்ன பண்ணிட்டாப்புல, இரு நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மேயர் கலெக்டர், அப்புறம் மாநகராட்சி ஆணையர் 3 பேரையும் கூட்டு வந்துட்டு, என் ஏரியால இப்படி இருக்கு, இந்த மண்ணை நீங்க தூர் வாருவீங்களா மாட்டீங்களா? தூர் வாரல அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் ஏமா மேயரு நானே வந்து உண்ணாவிரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மா பாவம் மேயர் அம்மா அப்படி பார்த்து அப்பாவே நிக்கிறாங்க.
மேயர் அம்மா வேற பாக்குறாங்க, எந்த தெரு அவங்க தான் வேடிக்கையை பார்க்க வந்த அம்மா மாதிரியே நின்றுக்கிட்டு இருக்காங்க.
என்னது?
அவங்கதான் மேயர் டீட்டெயிலே தெரியாம நின்றுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த மாதிரி அவ்வளவு பெரிய தெரு இருக்கு, நல்லா போய் தான் பார்க்கலாம்ல. ஓ இவ்வளவு தண்ணி இருக்கான்ட்டு பார்த்து இப்படி இருந்து இப்படி இப்படி எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. சீக்கிரம் தூர் வாரி விடுங்க அப்படின்ட்டு.
பாத்துக்கோங்க. மொத்தத்துல அமைச்சரே சொல்ற அளவுக்கு வந்திருக்கு. யார் ஆட்சி நடக்குது? டிஎம்கே ஆட்சி நடக்குது.
நடக்குது.
எந்த மந்திரி இவரு? டிஎம்கே உடைய மந்திரி தான் இருக்கு.
டிஎம்கே அமைச்சர்.
அவரே சொல்லியிருக்காரு, கிளீன் பண்ணல சரி பண்ணல நானே என்ன உண்ணாவிரதம் இருந்துருவேன் அப்படிங்கிறாரு.
உண்ணாவிரதம் இருப்பேன் அப்படின்ட்டு இருக்காரு.
இதுதான் லட்சணமா இருக்கு இங்க சென்னையில்
அதுதான், அதேதான். அது இன்னொன்னு, மேயர்கள் வந்து பெரும்பாலும் டம்மியா வச்சிருக்கிற மாதிரியே தான் அவங்க வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க.
ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி சென்னையில எல்லாம் உண்ணாவிரதம் இருக்கணும்னு வச்சுக்கோங்க, ஏரியா ஏரியா உண்ணாவிரதம் இருக்கணும், எல்லா பக்கமும் அப்படிதான் இருக்கு சென்னையில.
ஆமா.
ஓகே, இந்த மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரியும் எந்தெந்த ஏரியாலாம் இன்னும் ஹெவி டேமேஜ் அப்படிங்கிறது.
ஆமா.
ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து கவர்னராக பதவியேற்று 3 ஆண்டுகள் வந்து நிறைவடைஞ்சது இல்ல. அதை ஒட்டி சென்னையில ஒரு விழா நடத்தி புத்தகம்லாம் வந்து வெளியிட்டு இருந்தாங்க.
கரெக்டு.
அதுக்கு வந்து நான் வந்து மூக்கையும் நுழைப்பேன் வாழையும் நுழைப்பேங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
ஆமா.
என்னன்னா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசை பத்தி பேசுறப்ப முரசொலியில மூக்கு நுழைக்காதீங்க தேவையில்லாம, உங்களுக்கு ஆல்ரெடி 2 மாநிலத்துல வேலையை பாருங்கிற மாதிரி எழுதியிருந்தாங்க. அதுக்கு பதில் சொல்லும் விதமாக தான் தமிழிசை சவுந்தரராஜன் நான் மூக்கையும் நுழைப்பேன் வாழையும் நுழைப்பேன் அப்படின்ட்டு நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம்.
ஓஹோ.
இந்த பஞ்சாயத்துக்கு வந்து நிச்சயம் முரசொலி வந்து பதில் சொல்லுவாங்கன்ட்டு இதான் எழுதிட்டாங்கல்ல.
ஆமா. கரெக்டு.
தமிழிசை தமிழக ஆளுநருக்கு தந்த அறிவுரையா இந்த மூக்கு நுழைக்கிறதுங்கிறது தமிழக ஆளுநருக்கு கோத்து விட்டுருக்காங்க அவங்க.
ஓஹோ, அப்படி.
ஏன்னா அவங்கனால வந்து அங்க கொடியேற்றவே முடியல, கவர்னர் உரையும் ஆற்ற முடியல, இங்க ஒருத்தர் மூக்கு நீட்டிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு அந்த நிலைமை ஏற்பட்டுருன்னு சொல்றாங்களோ என்னமோ.
ஆமா.
அப்படி சொன்னா ஓகே, ஆனா நீங்க வந்து தமிழக அரசுக்கு தான் டேரக்டா நீங்க சொன்னீங்கன்னா கடைசி வரை என்ன எழுதிருக்காங்கன்னா, அம்மையாருக்கு ஆப்பசைத்து வாழை இழந்த குரங்கின் கதை தெரிந்திருக்கும்னு நாங்க நினைக்கிறோம், நினைவு கூற விரும்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி.
அதுல என்னன்னா ப்ரோ, இவங்க வந்து தமிழ்நாட்டுல மூக்கு நுழைக்கிறதை தாண்டி ஆல்ரெடி ஆளுநர்னு ஒருத்தர் ஏற்கனவே மூக்கு நுழைச்சிட்டு இருக்காருல்ல, அவருடைய வேலையிலையும் இவங்க மூக்கு நுழைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் இங்க ஒருத்தர் மூக்கு நுழைச்சிட்டு இருக்கேனே, அப்ப நீ எதுக்கு வந்து என்னோட இதுல வந்து மூக்கு நுழைக்கிறேன்னு அவர் கேட்பாப்புல.
ஆமா, அது என்னன்னா நீங்க முரசொலியில ஆளுநருக்குன்னே ஒரு பக்கம் எழுதிருக்காங்க, முக்கா பக்கம் தமிழ்நாடு ஆளுநருக்கு, கா பக்கம் வந்து தமிழிசைக்கு.
ஆளுநர்களுக்கே ஒரு பக்கம். ஆமா, தமிழ்நாட்டுக்கு முக்கியத்துவம், அது வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் அப்படின்ட்டு.
அதேதான் பாத்தீங்களா இல்லையா, ஆளுநருக்கு வந்து ரொம்ப காட்டமாவே எழுதியிருக்காங்க.
ஆமா, நீங்களும் வந்து ஏடா கூடமா பேசிட்டு இருக்கீங்க, கொஞ்ச நாளா வரம்பு மீறி செயல்பட்டு இருக்கீங்க.
ம்
இப்பவே வந்து ஆளுநர் RN ரவிக்கு எதிராக வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து எதிர்ப்பலைகள் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இது வெறும் தீப்பொறி தான், இது பெருசாகி ஒரு பெரிய தீயா மாறும் அப்படின்றதுக்கு எல்லா வாய்ப்பு இருக்கு, அது மாறாதுன்றதுக்கு எங்களால எந்த உத்தரவாதமும் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் வந்து எச்சரிச்சிருக்காங்க.
ம். அதான் என்னன்னா தலைப்பே தானே, ஆளுநருக்கு எச்சரிக்கை இல்ல நிலைமை விளக்கம் அப்படின்னு என்ன அர்த்தம்?
ம். ம்.
எச்சரிக்கிறோம், அது கீழே வேற சொல்லிருக்காங்க, கொடியேற்ற முடியாது, கவர்னர் உரை ஆற்ற முடியாது, பாத்துக்கோ.
ம்.
பி கேர்ஃபுல் அப்படின்னு இருக்காங்க.
அதேதான், அவதுல ஒரு பெரிய பஞ்சாயத்து இருக்குன்னு வந்து தெரியுது.
ஆமா. ம்.
ஓகேங்க, பண்டிகை மூடு ஸ்டார்ட் ஆனதுனால நேத்தே சொல்லியிருந்தேன், டாஸ்மாக் ஃபுல்லா வந்து கும்பல் கும்பலா கூட்டிகிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ,
அது குடிகாரர்கள் சொல்லக்கூடாதான். நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து மது பிரியர்கள்னு சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஆ. வருத்தப்பட்டிருப்பாங்க. சரி, மது பிரியர்கள். ம்.
அதான் இப்ப வானதி ஸ்ரீனிவாசன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3 நாட்கள் வந்து டாஸ்மாக் விடுமுறை விடலாம்ல, தீபாவளிக்கு முன்னாடி நாளும் பின்னாடி நாளும், அப்ப இவங்க வந்து டாஸ்மாக் வருமானத்துல வந்து ஃபோக்கஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பிருக்காங்க வானதி ஸ்ரீனிவாசன்.
ம். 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 அது இலக்கு என்பது வந்து நீங்க வந்து எவ்வளவு பேர் வந்து சரக்கு அடிக்கிறாங்க அப்படின்றத நோக்கினது இலக்கா இருக்கக்கூடாது. எவ்வளவு பேர் நல்லா இருக்காங்க, நல்லா வாழ வச்சோன்றதான் இலக்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுகிட்ட கேட்டிருக்காங்க.
சொல்றாங்க. இங்க வந்து இலக்கு நோக்கி போய்கிட்டு இருந்தாங்கன்னா குஜராத்ல இருக்குல்ல, அங்க எலெக்ஷன் வரப்போகுது இல்ல, அதனால என்னென்ன மாதிரி ஆஃபர் கொடுக்குறாங்கன்னா அங்க இருக்கிற மக்களுக்கு இந்த போக்குவரத்து துறை வந்து எப்பயும் ஃபைன் போடுவாங்க, ஸ்பாட் ஃபைன் போடுவாங்க.
ம். ம். ஆமா. ஆ. ம். ஆ. ம்.
குடிச்சிட்டு போனா லைசன்ஸ் இல்லைன்னா இன்சூரன்ஸ் இல்லைன்னான்ட்டு ஒரு பெரிய பட்டியலே இருக்கு.
ம். ம். ஆமா.
இப்ப தீபாவளி முன்னிட்டு தீபாவளி பரிசு, ரியல் தீபாவளி பரிசு குஜராத் மக்கள் தான் கிடைச்சிருக்கு.
ம். தீபாவளி பரிசு. ஆ.
21ல இருந்து 27 வரைக்கும் அந்த போக்குவரத்து விதிமுறைகளை மீறினாங்கன்னா ஃபைன் கிடையாது, அபராதம் இல்லையா.
ம். சும்மாவே மீறி தான் போவாங்க. நீங்க வந்து எந்த வித அபராதமும் இல்லைன்னா வேணுக்குமே ஆப்போசிட் ரோட்ல போடுவாங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அபராதம் இல்லைங்கிறதுக்காக நீங்க போக்குவரத்து விதியை மீறக்கூடாது, இது வந்து தீபாவளி பரிசு உங்களுக்கு, அதனால தீபாவளி பரிசுலாம் நாங்க கொடுக்குறோம், பார்த்து ஓட்டு குத்துங்க தான் இன்டெரக்டா சொல்றாங்க.
ம். தீபாவளி பரிசு.
அதை
கேஜிஎஃப் அந்த வெடி எடுத்துட்டு வந்து நடு ரோட்ல வச்சு வெடிக்கிறாருன்ட்டு எல்லாம் பண்ணுவாங்க. வண்டி ஓட்டிக்கிட்டே ராக்கெட் விடுறது அப்படி இப்படின்னு நடக்கும் பாருங்க.
21ல இருந்து 27 வரைக்கும்.
அதாவது நீங்க இலவசம் கொடுத்தாதான் குற்றம் சொல்றீங்க, நாங்க இப்படி கொடுத்தா நீங்க என்ன சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல லாஜிக்ல.
லாஜிக் இல்ல அது. நாங்க ஃபைன் தானே இப்ப நிப்பாட்டி இருக்கோம், இலவசம் கொடுத்தாதான் 2 சிலிண்டர் கிண்டல் பண்றீங்க நீங்க.
ஃபைனல் நிப்பாட்டி இருக்கோம். ஆமா,
எவ்வளவு லாஜிக்கா புடிச்சு போறாங்க பாத்தீங்களா இல்லையா?
அதான்
எந்த வேற கட்சிக்கு இந்த மாதிரி ஐடியாலாம் தோணுதா இல்லையா?
தோணவே தோணாது.
பிஜேபி மட்டும் எப்படி இந்த மாதிரி டிசைன் டிசைன் செய்யறாங்கன்னு தெரியல.
ஏன்னா அவங்களுக்கு வேற வழி இல்லை, எல்லாத்தையும் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இலவசம் இலவசம்ட்டு. அதனால இப்படி போய் பார்ப்போம். அடுத்த 1.5 ஆண்டுகள்ல 10 லட்சம் பேருக்கு மத்திய அரசு பணிகள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி ஜூன் மாசம் வந்து அறிவிச்சிருந்தாரு ஒரு அறிவிப்பு. அந்த அறிவிப்புக்கான அந்த திட்டத்தின் தொடக்க விழா வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க ப்ரோ. என்னன்னா இந்தியா முழுக்க 75,000 பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து முதல் கட்டமா பணி நியமன ஆணை கொடுத்துருக்காங்க மத்திய அரசு சார்பில். ரயில்வேஸு, அப்புறம் மத்திய பாதுகாப்பு படைகள், ஏகப்பட்ட துறைகள் சார்பில் வந்து வேலைக்கு ஆட்கள் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் எப்படின்னா இந்த 1.5 மாசம் தான் ஆகுது சொல்லி 2-3 மாசத்துல அதுக்குள்ள வந்து அந்த ஆட்கள்லாம் வேலைக்கு எடுக்கணுன்றதுக்காக இந்த நடைமுறைகள்லாம் தளர்வுபடுத்தி இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் வந்து சீக்கிரமா பண்ணி டக்கு டக்குன்னு வந்து நடத்தி கொடுத்துருக்காங்களா. இன்னைக்கு மட்டும் 75,000 பேருக்கு. அடுத்த இன்னொரு 1.5 வருஷம் 2024 தேர்தல் முடியறதுக்குள்ள 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பிரதமர் மோடி.
இப்ப தேர்தல் வந்தாதான் இந்த வேலை வாய்ப்பின்மை இதெல்லாமே கண்ணுக்கு உங்களுக்கு தெரியுது.
ஆமா, அதேதான்.
தேர்தல் வரலன்னா எதுவுமே மக்கள் பிரச்சனை கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு.
அதுதான் என்னன்னா ஃபர்ஸ்ட் 3 வருஷம் கோயில் பிரச்சனை ஏதாவது பார்த்துட்டு இருக்கிறது.
இது
அதுக்கப்புறம் வந்து சரி 2 வருஷமா இப்பதான் ஓட்டு போடுவாங்க, ஏன் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு.
இவ்வளவு தூரம் நீங்க வெளிப்படையா சொல்லக்கூடாது பிரதர், அது பல பிரச்சனைகள் வந்து இருக்கு.
அதாவது நான் என்ன சொல்றேன் ப்ரோ, கோயில்களை வளர்க்கும் முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. நான் நல்ல முறையில தான் சொல்றேன், ஓகேவா?
ஓகே, தான் சொல்றீங்க நீங்க.
அதுல ஆமா, அப்படி வந்து அவங்க ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. கடைசியில வந்து 2 வருஷம் தானே, ஐயோ தேர்தல் வந்துருச்சு, இப்ப என்ன பண்றது, ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணுமே.
இது மக்கள் பிரச்சனை கவனிப்போம், வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்களே, நான் ஃபோக்கஸ் வந்து மாத்திக்கிறாங்க.
ஆமா
ஓகே, பேர் மாத்திக்கிறான்னு நினைச்சு நம்ம சந்தோஷம் தான் படணும்.
ஆமா.
இன்னொருத்தர் முன்னாள் ஆளுநராக இருந்தார்ல தமிழ்நாட்டுக்கு, பன்வாரிலால் புரோஹித், தமிழ்நாட்டுடைய முன்னாள் ஆளுநர், இன்னாள் ஆளுநராகவும் பஞ்சாப்ல இருந்து இருக்காரு.
ம். ஆமா. ஏகப்பட்ட சர்ச்சைக்குரியான ஆள் அவரு.
ஆமா, நேற்று பேசுறப்ப என்ன சொல்லியிருக்காரு, அதிமுக ஆட்சியில ஊழல் தலைவிரிச்சு ஆடிச்சு, இந்த துணைவேந்தர்கள் நியமனத்துல ஒவ்வொரு நியமனத்துக்கும் 40 முதல் 50 கோடி வந்து பேரானா பேசப்பட்டுன்னு சொல்லிட்டு போட்டு வந்து உடைச்சிருக்காரு மனுஷன்.
ம். ம். ஓ ஓஹோஹோ.
சரி, இப்ப யார் துணைவேந்தரை நியமிச்சது?
அவர் தான் நியமிச்சாப்ல. ஐயோ மைண்ட் வாய்ஸ் சத்தமா சொல்லிட்டேனே அப்படின்னு.
ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல நான் வந்து அதை அப்படிலாம் பண்ணவே இல்லை, நான் நேரடியாக நியமிச்சேங்கிறதான் சொல்லியிருக்காரு அவர்.
ம். ஓ, அப்ப வந்து அந்த பரிந்துரை, மாநில அரசு பரிந்துரை கொடுப்பாங்க ஒரு 4-5 பேர் லிஸ்ட்டை, அதுல வந்து காசு வாங்கிட்டு பரிந்துரை பண்ணியிருக்காங்க.
ஆமா. ஆமா.
அது வந்து இவர் நியமனம் பண்ணியிருக்காரு, உடைச்சிருக்காரு.
ஆமா, அதிமுக ஆட்சியை போட்டு உடைச்சிருக்காரு மனுஷன் பஞ்சாப்ல போய்.
ஆமா.
நான் மொத்தத்துல பாத்தீங்களா, எடப்பாடி பழனிசாமிக்கு எங்க போனாலும் நீங்க தான் கிளம்பிட்டே பார்த்தா அங்கிருந்து ஒரு குண்டு தூக்கி வீசுவீங்க எங்க மேல அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருப்பாரு.
சரி, இதையே அவர் ஆளுநரா இருக்கும்போது சொல்லல.
ஆளுநரா இருந்தப்ப சொன்னாருன்னா குடியேற்ற விடாம பண்ணிட்டாங்கன்னா, உரையாற்ற விடாம பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
இப்ப இருக்கிற ஆளுநர்லாம் எப்படி பாத்தீங்களா, எல்லா இதுலயும் வந்து தலையிடுறாங்க. தமிழிசை பாருங்க, எல்லா விஷயத்துலயும் வந்து அவங்கதான் முன்னிலையா இருக்காங்க. அவருக்கு என்ன குறைச்சல், அப்பயே பண்ணிருக்கலாம்ல இதை
இப்ப போய் அங்க போய் பண்ணிருக்காருல்ல.
பண்றாரு.
ஆனா எடப்பாடி இங்கிருந்து பண்றி சொல்லியிருந்தாருன்னா வேற விஷயம். அவரு எல்லாமே வந்து காலம் கடந்து வந்து பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, அது என்னன்னா மத்திய பிஜேபிக்கு எதிராக இருக்கிற கட்சிகள் எந்த மாநிலத்துல ஆட்சியில இருந்தாலும் அங்கெல்லாம் வந்து பயங்கரமா வந்து டான்ஸ் ஆடுறாங்க. அது பிஜேபியோட இணக்கமா இருக்கிற அரசு இருக்கும்போது மட்டும் அமைதியா இருந்துறாங்க.
ஆமா, இப்ப நீங்க இந்த கோயிலை பத்தி சொன்னீங்கல்ல, உச்ச நீதிமன்றம் பாத்தீங்களா ரொம்ப சரியான ஒரு கருத்தை வந்து வச்சிருக்காங்க, முன் வச்சிருக்காங்க.
ஆமா. ம். உண்மையாவே இந்த காலத்துக்கு தேவையான கருத்துன்னு வைங்களேன். நம்ம 21ஆம் நூற்றாண்டுல இருக்கோம். இந்த நேரத்தில் நம்ம மதம் மதம்னு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்கோம். எங்க வந்து நிக்கிறோம் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு மனசு அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா ஒரு நார்த் இந்தியால ஒரு சாமியார் வந்து ஒரு இஸ்லாமியர்கள் இது மேல வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து செய்யறாரு. அதை எதிர்த்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வருது. ஏன்னா அங்க இருக்கிற போலீஸோ மத்திய அரசோ அது மேல நடவடிக்கை எடுக்கல அந்த அரசு. அதனால வந்து அப்ப அந்த வழக்குல வந்து நீ உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி சொல்றாங்க. ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. இன்னுமா நம்ம வந்து நம்ம அரசியலமைப்புல இந்தியா மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்லுது. இரு மதங்களுக்கு இடையில வந்து நம்ம ஒற்றுமையா வாழல அப்படின்னோம்னா நமக்குள்ள சகோதரத்துவமே இருக்காம போயிரும். அதனால இனிமேல் வெறுப்பு பிரச்சாரம் எந்த மதத்தை சேர்ந்தவங்க எந்த மதத்தை சேர்ந்தவர்களோட மேல வந்து வெறுப்பு பிரச்சாரம் செஞ்சாலும் மத்திய அரசு தாமாக முன் வந்து வழக்கு பதியணும், இல்லாட்டி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடருவோம் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்காங்க.
யாரு பிரச்சனை பண்றாங்களோ இந்த திருடுங்களே சாவி கொடுக்குற மாதிரி யாரு பிரச்சனை பண்றாங்களோ அவங்களே வந்து கவனிக்க சொல்லியிருக்கு இப்ப.
அதானே, அவங்க கொஞ்சம் அப்பாவி ஜட்ஜுகளா இருக்காங்க.
ஓகே, அவங்களுக்கு தெரியும் பிரதர், புத்திசாலி ஜட்ஜிகள் பிரதர், யார்கிட்ட கொடுத்து அமைதியா இருப்பாங்கன்னு தெரிஞ்சு அவங்க கிட்டே சொல்லிடுறாங்க பாத்தீங்களா இல்லையா?
அப்படியா?
அப்ப நீங்க நடவடிக்கைலாம் நாங்க உங்க மேல நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிடுறாங்கல்ல.
ஓ, அப்படி வரீங்க.
ஆமா, சரி, ஓகே.
ம்.
உச்ச நீதிமன்ற கருத்துக்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமா.
ஃப்ரம் டுமாரோ, ஃப்ரம் டுடே கூட சொல்லலாம், அதை ஃப்ரம் எஸ்டர்டே கூட சொல்லலாம்.
ஆமா, அவ்வளவுதான். கோயம்பேடுல இருந்து பஸ் ஏறிட்டேன். காலையில தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள ஊர்ல இருப்பேன்.
பெருங்குளத்தூர் வந்து பாத்துக்கிட்டு இருக்க, அவ்வளவு சீக்கிரம் நீ போயிருவியா?
ஓ, என்னை தாண்டி நீ போய் தான் பாரு.
மீ டு my friend, பக்கத்து தெருக்காரன் நம்மோட அதிக அளவுல பட்டாசு வெடிச்சதாக செய்தி, நீ இரவோடு இரவாக அங்கு சென்று அக்குப்பைகளை பொறுக்கி வர வேண்டும்னு சொல்லிட்டு ஆதி
நம்ம வீட்டுலதான் வாங்கி தர மாட்டாங்களே. சரி, அதை வச்சு மேட்ச் பண்ணுவோம்.
ஆட்சியில் யாருடைய தலையீடும் இல்லை, புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி.
ரங்கசாமி அதுல பாருங்க, அதுல என்னுடைய தலையீடு கூட இல்லைன்னா பாருங்களேன், நானே அந்த இடத்துல இல்ல அப்படின்றாரு அவரு.
150 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து தேட்டர்ல படம் பாக்குறது செலவா தெரியல.
199 ரூபாய்க்கு ஓடிடி சப்ஸ்கிரைப் பண்ணலாங்கிறது பெரிய செலவு மாதிரி யோசிக்க வைக்குது.
யாரு நான்றா, யாரா நானு அப்படிங்கிறாங்க.
ஆமா, யாரா நானு?
ஆக்சுவலி நடந்துச்சு இது.
ஆமா.
ஆடையா கிட்ட எந்த ஓடிடி பாஸ்வேர்டும் இல்லை.
ஆமா.
சோசியல் மீடியால போடுவேன், யாராவது நல்ல உள்ளவங்க கொடுத்து உதவுவாங்க, அதை பார்த்துட்டு ஒரு படத்தை பார்த்து சைன் அவுட் பண்ணிடுவேன்.
ஓ, டிக்கெட்டு காசோட அந்த போய் பாப்கார்ன் இதுன்னு வாங்கினோம்னா 300-400 ரூபா ஆயிருது.
பாப்கார்ன் எவ்வளவு தெரியுங்களா ரேட்டு? குறைஞ்சபட்ச பாப்கார்ன் ரேட்டு 235 ரூபா.
ஆமா, இதுக்கு அதுதான், இதுக்கு வந்து நம்ம 2-3 ஓடிடில வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம்.
நான் முந்தா நேத்து ஒரு படம் பார்த்துட்டு இருந்தேன் தேட்டர்ல போய்.
ஆனா மனசு வர மாட்டேங்குது.
அதேதான்
அவார்டு கொடுத்துடலாமா ப்ரோ?
அவார்டு கொடுத்துடலாம் எடப்பாடி பழனிசாமிக்கு.
ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கா?
ஆமா, அவர் செய்தியிலே வரல, நீங்க யோசிக்கலாம்.
ஆமா.
என்ன மேட்டர்னா, பன்வாரிலால் புரோஹித் தமிழ்நாடுடைய முன்னாள் ஆளுநர் வந்து போட்டு விட்டுருக்காருல்ல அதிமுக ஆட்சியில ஊழல் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு.
ம். Right right right.
அதனால இந்த படித்துறை பாண்டி எங்க போனா ஒரு ஏழரையாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். 30-40 கோடி ரூபா ஒரு ஒரு வைஸ் சான்சலருக்கும் வந்து, அதாவது ஒரு 27 பேருக்குன்னா கணக்கு போட்டுக்கோங்க.
ஆமா, என்ன 10 கோடி கம்மி பண்ணிட்டீங்க, 30 40 இல்லைங்க, 40 50 கோடிங்க.
40-50 ஆத்தாடி.
அது 40 50 கோடி வந்து புரண்டிருக்குன்னு இருக்காரு அதுல. ஓகே, அதனால படித்துறை பாண்டிக்கு இங்க இருக்கிற டிஎம்கே அரசும் போடு போட்டுக்கிட்டு இருக்கு, ஓபிஎஸ் சசிகலா போடு போட்டுருக்காங்க.
ம். ம்.
அவரெல்லாம் கிளம்பி போன பார்த்தா அந்த அவருமே கிளம்பி ஒரு போடு போடு போட்டுருக்காங்களே.
ஆமா, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னா இப்ப வந்து விளைஞ்சுக்கிட்டு இருக்கு எல்லாம் அவருக்கு.
அதனால படித்துறை பாண்டிக்கு 7.5 நாட்டு சனி நடக்கிறதுனால படித்துறை பாண்டிங்கிற விருது எடப்பாடி பழனிசாமி வந்து கொடுத்துடலாம்.
ஆமா. ஓஹே.
நாளை கமெண்ட் ஷோ இருக்கு, நிச்சயம் வந்து பாருங்க.
ம். பாருங்க.
திங்கக்கிழமை தீபாவளிங்கிறதுனால இம்பர்ஃபெக்ட் ஷோவுக்கு விடுமுறை.
விடுமுறை.
செவ்வாய்க்கிழமை வந்து சந்திப்போம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.